ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபை போற்றி. ஐயா, எனக்கு நடந்த நிகழ்வு தான். வண்டானத்தில் அமாவாசை, ஆடி அமாவாசை அன்னைக்கு விநாயகர் பெருமானுடைய விக்கிரகத்தை இங்கே எடுத்துகிட்டு வர்றையில் செருப்பு போடக்கூடாது.
ம்
ஆனால் செருப்பு போடாமல் தான் கொண்டு வரணும். எனக்கு செருப்பு போடாமல் ஒரு அடி கூட நான் வைக்க மாட்டேன் மண் தரையில்.
ம்
ஆனால் என்ன நினச்சேன்னா எல்லாம் அவன் பார்த்துவான் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். ஆனால் அங்கேருந்து அங்கே வர்றது வர எனக்கு எதுவுமே தெரியலை.
ம்
கால் வந்து மெத்தையில் வச்ச ஒரு சிறு மண் தூள் கூட என் காலில் பட்ட உணர்வு இல்லை. எப்படி வந்தேன் அப்படிங்கிறது வந்து பெரிய வியப்பாக இருக்குது. அது எல்லாமே என்னை இப்போ வாழ்கிற வாழ்க்கையே ஏதோ வேறு உலகத்தில் வாழ்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
இங்கே வாழ் இகலோகத்தில் வாழ்கிறோம், அது என்னவோ வாழ்கிறோம். ஆனால் வந்து நினைப்பு எல்லாமே ஒரு மிதப்பாக வேறு உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது.
அதுதான் சித்த மிதப்பு, சிவ மிதப்பு, சிவமகா வாலை சித்த மிதப்பது.
அப்புறமா அப்புறமா மனசில் வந்து ஒரு கஷ்டம் இல்லைன்னு நினச்சாலும் உள்ளுக்கு ஓடுறது எனக்கு தெரியாது. ஆனால் சாமி கரெக்டாக எனக்கு ஃபோன் அடிச்சிருவாங்க. எனக்கு வரப்போகிறத முன்கூட்டியே சொல்லிடுவாங்களா? எனக்கு எனக்கு தெரியலையே சாமி இப்படி சொல்லுவாங்களே அப்படின்னா நாலு நாள் கழித்து அந்த சம்பவம் நடக்கும். நடந்த உடனே எனக்கு ஒரு பிரமிப்பு, என்ன நடக்குது? ஆனால் எனக்கு வந்து உடல் சோர்வுனாலேயோ பிரம்மமுகூர்த்த தவம் வந்து இருக்கிறது விடுபடும், எப்படியெல்லாமோ செய்வேன். ஆனால் சரணாகதி ஒன்று தான் அங்கே பார்க்குறாங்க அப்படிங்கிறத நான் வந்து உணர்வுபூர்வமாக நினச்சிக்கிட்டேன். ஆனால் தூ உறங்கினாலும் நடந்தாலும் என்ன செஞ்சாலும் அகத்தியர் நாமமும் வாலை சித்தர் நாமமும் தான் எனக்கு உள்ளால ஓடும். அப்போ இதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டது, எந்த இயல்பு வாழ்க்கையில் நடைமுறையில் செய்தாலும் சரணாகதி இறைய உணர்ந்து உண்மைன்னு உணர்கிறது தான் உயர்ந்த தவமாக நினைக்கிறேன். அப்புறம் வந்து அகஸ்தியர்பட்டியிலேருந்து
எல்லாத்தையும் பிரம்ம முகூர்த்த தவம் இருக்க சொல்லியிருக்கு. நீங்கள் சரணாகதி ஆயிட்டிய, உங்களுக்கு த தவம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆனாலும் அது ஆசை பிரம்மம்.
நீங்கள் நீங்கள் கூட பேரை கூட சொல்ல வேண்டாம். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள அகத்தி தாங்கி நிற்கிய. ஆனால் ஆரம்ப காலங்களில் சீடர்கள் பிரம்ம முகூர்த்த தவம் கட்டாயம் இருக்கணும். என்ன இந்த மாதிரி இருக்க மாட்டேங்க, நம்மளும் முதல்ல இருக்க. சிவசபை சீடர்கள் இப்போ யாரும் பிரம்ம முகூர்த்த தவத்திலிருந்து வெளியே வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க சிவசபையை தனக்குள்ள வச்சிருக்காங்க. எப்போ பார்த்தாலும் சிவசபை தொடர்பே இருக்குது. அவங்க நாமம் சொல்ல வேண்டாம், அகத்தியரை நினைக்க வேண்டாம், சிவமகா வாலை சித்தனை கூட நினைக்க வேண்டாம்.
ஆனாலும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஊரடங்கி இருக்கையில் எந்திரிச்சு அது ஒரு பரவச, ஒரு நிலையை கொடுக்குது. அந்த ஒரு ஏகாந்தத்தை உணரையில ஒரு சந்தோஷம். அப்புறம் வந்து அகஸ்தியர்பட்டி.
அதில் வரையில ஒரு திகைப்பு. சித்தர்கள் அந்த நாமம் வரையில ஒரு சந்தோஷ களிப்பு வரதான் செய்யுது.
எனது மாயா
மாயாதேவின்னு வந்தது. அதுக்கு முன்னால் என்னுடைய வீட்டில் கூப்பிடுவாங்க ஒரு நாமம், அந்த நாமமும் அதில் வந்தது. ரெண்டும் குதம்பை சித்தர் ஆசி கொடுக்குற நேரத்தில் வந்தது.
மாயா
வீட்டில் என்ன ஒரு பெயர் சொல்லி கூப்பிடுவாங்க, அது யாருக்குமே தெரியாது. அந்த பேரும் வந்தது. அதுக்கு அடுத்து தொடர்ந்து என்னுடைய இந்த சர்டிஃபிகேட்டு பேரும் வந்தது. அப்புறமா கவனிக்க கவனிக்க நம்ம சபைசோட சீடர்கள் நேம் எல்லாம் அதில் வந்துக்கிட்டே இருக்குது. அதான் ரிஷிமதி நேம் வந்தது. அப்புறம் நேற்று ஆறுமுக பேசல, முருகப்பெருமான் பேசல இளங்கோ, கோதையம்மாள், கோமதி. அப்புறம் இன்னைக்கு கூட திருவள்ளுவர் பேசல பரசுராமர் பேர். இதை யாரும் கவனிச்சாங்களா என்னன்னு தெரியல. சாமிகிட்ட சொல்றதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. இளங்கோ அண்ணன்ட்ட தான் பேசிட்டு இருந்தேன். இப்படி வருது யாரும் கவனிச்சிங்களா? என்ன நோக்கம்னு தெரியல. நம்மளையெல்லாம் சித்தர்களும் எல்லாரும் கையில் எடுத்துட்டாங்க, நம்ம இந்த உலகத்துல தான் இருக்கோமானே தெரியல. ரொம்ப பரவசம் இந்த.
ஆனால் உங்க சவுண்டு பின்னாடி கேட்கலன்னு நினைக்கேன். ஆடியோ கொஞ்சம் ஏதோ என்னது.
ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு சந்தோஷம், ஒரு களிப்பும் பேரானந்தமும் தெரியல எனக்கு எங்கே கிடைக்கும்னு. அழுகை மட்டும்தான் வருது. இது அழுகையை மட்டும்தான் காணிக்கையாக வைக்க முடியும். எந்த பொருளையோ எதையுமே இதுக்கு காணிக்கையாக வைக்க முடியாது. ஏழை எந்த ஜென்ம
சரி, போதும் போதும். நீங்கள் சிவசபை சீடர் தான், என்ன எல்லாம் நல்லா தெரியுது. நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க கொஞ்சம் விஷயம் புரிய மாட்டேங்க.
ஆ
எல்லாரும் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
என்ன அகத்திய பெருமான் கவனத்துக்கு கொண்டு வந்தாச்சு. அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க.
ஆமாம்.
சபையோட தான் அவங்க முந்தாடி சொன்னதான் உங்களுக்கும். நீங்கள் சபையோட இணைஞ்சிருந்துட்டிய உங்களுக்கு பிரம்மமுகூர்த்த தவம் வேண்டாம். ஏன்னா நீங்கள் சபையை தான் முழுசும் தலை மேலே வச்சு உயர் நிலையில் வச்சிருக்கீங்க. அதனால் நீங்கள் வந்து நாமத்தை சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டே அப்போ அவசியம் கிடையாது. சிவசபையோட வாழ்ந்துக்கிட்டே வாரைய. உங்களுக்கு மூச்சு பேச்சு எல்லாம் சிவசபையோட இணைஞ்சிருக்கீல. அகத்திய பெருமானே சொல்லுவார், தவம் வந்து தேவையில்லை. ஆனால் சீடர்கள் புதுசாக வர்றவங்க பிரம்மமுகூர்த்த தவம் கட்டாயம் இருக்கணும். பக்குவப்படாதவங்க, உயர் சரணாகதி இல்லாதவங்க அதை பிரம்மமுகூர்த்த தவம் மூலமாக தான் பட்டு பிறகு எப்போ வேணாலும் உட்காந்து தவம் இருந்துக்கலாம். ஏன்னா தவங்கிறது ஒரு உயர்ந்த விஷயம். இருபத்தி நாலு மணி நேரமும் இறைவனோட இருந்து, அது மனம் அது செவ்வையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? உன்னை நீ உணர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? உன்னை உணர உனக்கு எது கேடும் இல்லை அப்படிலாம் சித்தர்கள்லாம் வாக்கு சொல்லிட்டு வராங்கல்ல. நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா எண்ணமும் இருக்க, எண்ணமும் சொல்ல வேண்டாம். நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா, நம்ம சிவங்கதை உணர்ந்துக்கிட்டா, அந்த நிலையை நோக்கிய பயணத்தில் நீங்கள் இருக்கிய, நீங்கள் இருக்கிய இப்போ பையங்கள் இருக்கலாம், எல்லா விஷயங்களும் இருந்தாலும் இகலோகத்தில் இருந்துக்கிட்டு அந்த லோகத்துக்குள்ள அற்புதமாக பயணப்பட்டு வாரீங்க. அதனால் சிவசபையோட காட்சிகள் எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியுது. உயர்வான சீடர்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லி அடுத்து வந்து இந்த வினாக்களுக்குள்ளே போயிடுவோம். அகத்திய பெருமான் எத்தனையோ கேள்வி கேட்டைய, இன்னும் வந்து இந்த வினாக்களுக்குள்ள, ஏன்னா எல்லாரும் வந்து வெளியே போக்கு எத்தனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ அகத்திய பெருமான்ட்ட ஒன்று ரெண்டு வார்த்தை கேட்கன்னா கேட்டு போயிருங்க. சாமியே சொல்லி மு முடிச்சிட்டாருன்னு நினச்சிடக்கூடாது.
நீங்க சபையோட இணைஞ்சிருக்கீங்க. அப்படின்னா அங்க முதல்ல சொன்ன விஷயம்தான் சபையில நடக்குது உங்களுக்கு தெரியுது, அங்க நடக்குது இங்க தெரியுது. நாலு நாள் கழிச்சு உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியுது. அப்போ எனக்குள்ள நீங்க இருக்கல, உங்களுக்கு தெரியாதா என்ன அகத்திய பெருமான் சொல்லி கொடுக்காரு, சிவபெருமான் சொல்லி கொடுப்பாரு, அப்படி வேணாலும் வச்சுக்கலாம். முருகப்பெருமான் சொல்லி கொடுப்பாங்க, அப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களா மாறையில அவங்க வந்து உணர்த்திடுவாங்க. வேற தனிப்பட்ட வினாக்களை என்ன கேளுங்க. ஏன்னா நீங்க